எங்க நேற்று சினிமா கம்பெனி போனீங்களா, என்னாச்சு?
கொடுமையும் கேட்குறீங்க.
ஆ
நானே என் பொண்டாட்டிக்கிட்ட அஞ்சு பத்து கடனை வாங்கிட்டு ஒரு சினிமா கம்பெனி போனேன்.
ஆ ஆ
போன உடனே போட்டா கேட்குறாங்க.
போட்டோவா?
யோ, நானே நேரம் வந்திருக்கேன், உனக்கு எதுக்கியா போட்டேன் அப்படின்னு.
ஆ ஆ
ஏய், ஷாக் ஆயிட்டாங்க. சரி, என்ன பண்ணியிருக்கீங்க, ஏதாவது இதுக்கு முன்னாடி ஏதாவது பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டாங்க. சார், நான் காலேஜ்லேயே the best dancer sir அப்படின்னு ஷாக் ஆயிட்டாப்ல டேரக்டர். ஆ அப்புறம் ரெண்டு மூணு ஸ்கிரிப்டெல்லாம் எழுதி வச்சிருக்கேன் சார். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் நல்ல மிமிக்ரிலாம் பயங்கரமாக பண்ணுவேன் சார். ஏகப்பட்ட குவாலிஃபிகேஷன்லாம் நிறையா இருக்குது சார். நீங்கள் எதுனாலும் டெஸ்ட் பண்ணுங்க சார்னு சொன்னேன். டேரக்டர் அப்படியே ஷாக் ஆகிட்டாப்புல. சரி தம்பி சொல்லி அனுப்புகிறேன், ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிட்டாப்லையா.
ஆ
அப்படியே வந்துட்டேன்.
யோ லூசாயா நீ? டைரக்டர் போயிட்டு ஸ்கிரிப்ட் எழுத தெரியும், பாட்டு பாட தெரியும்னு சொல்லிட்டு இருக்கிற. டைரக்டர் எதுவுமே தெரியலன்னு சொன்னாதே டைரக்டர் உன்னை வச்சுக்குவார் கூட. இனிமேல் டைரக்டர் லூஸ் தனமாக பேசாதயா, சரியா?
ஓஹோ, சினிமால எது தெரிஞ்சாலும் தெரியல, எது தெரியலனாலும் தெரியணும். கேமராவுக்கு பின்னாடி நடிக்கிறவனுக்கு தான் வாய்ப்பு கொடுப்பாங்களோ. நடிக்கிறேன்.
இதை அடுத்த மாதம் பாக்கியில் எழுதி வச்சுக்கோங்க. அடுத்த
இல்லை, ஆல்ரெடியே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா பாக்கி இருக்குது.
இல்லை, இந்த மாதம் மட்டும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க.
இல்லை, வேணாம், வச்சுட்டு போயிடுங்க நீங்கள்.
இதுக்கா கண்டிப்பா அடுத்த மாதம் சேர்த்து கொடுத்துருவாங்க.
இல் உங்களை கல்யாணம் பண்ணி இன்னும் எங்கெங்கே தான் அசிங்கப்பட போகிறேனோ தெரியல. எல்லாம் உங்களால தான். ஹலோ, சொல்லுடி.
ஹலோ,
ம் சொல்லுடி.
எங்க வீட்டுக்காரு குபேரா படத்துக்கு கூப்பிட்டுருக்காரு, நீயும் வரியாடி?
ஆ இல்லடி, நீ போயிட்டு வா, நான் அப்புறமா சொல்கிறேன்.
ஆ சரிடி.
ஆ சரி, வச்சு.
என்னவாம்மா?
என் ஃப்ரெண்டு வீட்டுக்காரு குபேரன் படத்துக்கு டிக்கெட் போட்டிருக்காராமா, அதான் என்னையும் வரியான்னு கூப்பிடுறா.
ம்.
நானே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு பிச்சைக்காரியா சுத்திட்டு இருக்கிறேன். நான் எங்க குபேரன் படத்துக்கு போறது?